Thaiveedu, May இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. மலையக கவிதை இலக்கியச் செல்நெறி, பாகம் முப்பத்தி மூன்று. மலையகத்தின் மௌனத்துக்கு வயது கணித்த கவிஞர் சு. முரளிதரன். எழுதி வாசிப்பவர் மல்லியப்புசந்தி திலகர். மலைக்குயில் தந்த அல் அசுமத் மரபு கவிதைகளையும் புது கவிதைகளையும் சேர்த்து ஒரு தொகுப்பாக அல் அசுமத் கவிதைகள் என வெளியிட சு. முரளிதரனின் புது கவிதைகள் மாத்திரம் அடங்கிய கவிதை தொகுதியாக வெளிவந்தது தியாக யந்திரங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெளிவந்த இவரது தியாக யந்திரங்கள் மலையகத்தின் முதலாவது புதுக்கவிதை தொகுதி என குறிக்கின்றார் அந்தனி ஜீவா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் மலையகத்துக்கு நம்பிக்கை தரும் கவிஞராக வெளிப்பட்ட சு. முரளிதரனின் முதலாவது கவிதை தொகுதியே இந்த தியாக இயந்திரங்கள். முன்னதாக எழுத்தாளர் அகலங்கன் தர்மராஜாவுடன் இணைந்து சமவெளி மலைகள் எனும் தொகுதியை வெளியிட்டு இருந்தாலும் தனியே அவரது கவிதைகள் மட்டும் கொண்ட தொகுதியாக வெளிவந்தது தியாக இயந்திரங்கள். அகலங்கனுடன் நான் இணைந்து வெளியிட்ட சமவெளி மலைகள் வெற்றியை தந்ததும் இம்மலை மண்ணின் பெயர் சொல்ல ஒரு கவிதை தொகுப்பு வேண்டுமென்ற நண்பர்களின் பணிப்பும் தியாக யந்திரங்களின் வருகைக்கு காரணமாக அமைந்தது என நூலின் தன் உரையிலே நான் பேசுகிறேன் என்ற தலைப்பில் குறிக்கின்றார் கவிஞர் சூரா முரளிதரன். தவிரவும் புது கவிதையின் புத்திரனை தேரேற்றி இப்போ அழைத்து வந்தாலும் மரபு மாதாவின் மடியில் சாய்ந்து எதுகை மோனைச் சோலைக்குள் சந்தக் கவிகளால் சிறகடிப்பது எனது ஜீவனுள்ள சந்தோஷம். ஆனால் சமூகத்தின் விரிசலை காட்டவும் உறங்கிய மக்களை பாட்டால் தாலாட்டாமல் சூட்டால் எழுப்பவும் புதுக்கவிதை ஒரு வரப்பிரசாதம் என்பதால் காலத்தின் தேவை அறிந்து பயன்படுத்த வேண்டியுள்ளது எனும் கூற்றின் மூலம் மலையகத்தின் புதுக்கவிதையின் வரவு காலம் இதுவென கவிஞர் சு. முரளிதரன் கட்டியம் கூறுகிறார். இதற்கு வலு சேர்ப்பது போல புதியது எதனையும் இலகுவில் ஏற்றுக்கொள்வதற்கு மனித உள்ளம் இடம் கொடுப்பதில்லை, மனித சமுதாயமும் உடன்படுவதில்லை. இத்தகைய உலக இயல்பே புதுக்கவிதை விடயத்திலும் இலக்கிய உலகத்தில் காணப்பட்டது. புதுக்கவிதையை ஏற்றுக்கொள்ளலாமா அல்லது இறக்கிவிடலாமா என்ற வகையில் சர்ச்சைகள் நிகழ்ந்து வந்தன. ஆனால் தமிழ் இலக்கிய உலகு அதற்கு வாழ்வு கொடுத்து விட்டது என நூலின் முன்னுரையிலே குறிக்கின்றார் கலாநிதி துரை மனோகரன்.
இந்த இரண்டு கூற்றுக்களும் புதுக்கவிதையின் வரவு காலமாக எண்பதுகள் இருந்துள்ளன என்பதற்கான சான்றுகளாகின்றன. அந்த வகையில் அரு சிவானந்தன், அல் அசூமத், சி பன்னீர்செல்வம், மூசி கந்தையா, பண்டாரவளை அன்புச்செல்வன் போன்ற புதுக்கவிதை கவிஞர்களின் வருகையோடு சு. முரளிதரனும் இளங்கவிஞராக புதுக்கவிதையை மலையக கவிதை இலக்கிய செல்நெறிக்குள் அழைத்து வந்துள்ளார். அதுவும் குறிப்பாக தனியான ஒரு புதுக்கவிதை தொகுதியாக வெளிவந்த தியாக யந்திரங்கள் முக்கிய இடம் பெறுகிறது. புதுக்கவிதை வரவேற்பு பெற்றுவிட்ட இந்த காலகட்டத்தில் பல இளமுகங்கள் தமது கவிதைத்துவத்தை அதன் மூலம் புலப்படுத்தி வருகின்றனர். அவர்களுள் ஒருவராகவே பேராதனை பல்கலைக்கழகத்து விஞ்ஞானத்துறை பட்டதாரி மாணவரும் இளங்கவிஞருமான முரளிதரனை பார்க்கிறேன் என பேராதனை பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறை பேராசிரியராக விளங்கிய துரை மனோகரன் முன்னுரையிலே குறிப்பிடுவதை இங்கு சுட்டிக்காட்டுவது பொருந்தும். விஞ்ஞான பட்டதாரியான சு. முரளிதரன் ஆசிரியராகவும் பின்னர் கல்வியியற் கல்லூரி அதிபராகவும் செயற்பட்டு இப்போது கல்வி நிர்வாகத்துறையிலே கல்வி அமைச்சின் பெருந்தோட்ட பாடசாலை அலகின் பணிப்பாளராக பணியாற்றுகின்றார். அதே நேரம் கலாசார அமைச்சின் தேசிய சாகித்ய விழா குழு உறுப்பினராகவும் செயற்படுகின்றார். தியாக யந்திரங்கள் தொகுதியில் தேநீர் எனும் கவிதை இவ்வாறு அமைகிறது. உழைக்கும் எங்கள் செவ்விரத்தம் வியர்வை பெருக்காகும். தேயிலைக்கு ஊற்றப்பட்டே அந்த எங்கள் செவ்விரத்தம் இளம்பச்சை கொழுந்தாகும். அந்த எங்கள் செவ்விரத்தம் தளிராகும், தளிர்கரத்தால் கொய்யப்படும். அந்த எங்கள் செவ்விரத்தம் மண்ணிறத்தில் வாட்டப்பட்டே கருவண்ணத்தில் தூளாகும். தெம்பு பெறுவதற்கும் தேநீரை அவை வார்க்க என்றும் எங்கள் இரத்தம் இருப்பதனால் கசிவதுவும் செஞ்சாயம். இந்த கவிதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டு வீரகேசரியில் வெளிவந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தலைப்பு கவிதையான தியாக யந்திரங்கள் புது கவிதையாகவே அமைந்தபோதும் இடையிடையே டன் டன் டனக் என தப்பு ஒலியை சொற்களாக சேர்த்து மலையக புதுக்கவிதை எனும் சிறப்பை உணர்த்துகிறார் கவிஞர் சு. முரளிதரன். அன்று முதல் நீ எனும் யந்திரம் இயங்கத் தொடங்கியது. இடையிலே கருப்பாய் என்ற பிள்ளை வரும் யந்திரமும் எட்டடி காம்பராவும் இணைக்கப்பட்ட பின் இயங்கியபடியே இயந்திரங்களை உற்பத்தித்தாய். டன் டன் டனக் டன் டன் டனக். அம்மன மலைகளுக்கு ஆடை போர்த்திய உன்னை தியாகிகள் என சில உதடுகள் உச்சரித்தன. உன் போன்ற தியாகிகளுக்கெல்லாம் சிலை வைத்தால் தேயிலைகளை எங்கே நடுவது?
டன் டன் டனக் டன் டன் டனக். தோட்டத் தொழிலாளி ஒருவரின் மரணத்தின் பின்னர் எழும் குமுறலாக இந்த தியாக இயந்திரங்கள் கவிதை அமைந்து காணப்படுகிறது. இலங்கை மலையகத்தில் எழுதவரும் யாரையும் கவர்ந்திழுக்கும் இலக்கிய ஆளுமை மக்கள் கவிமணி சி வி வேலுப்பிள்ளை அவர் குறித்து சீவிய சீவி எனும் தலைப்பில் ஒரு கவிதையை சு. முரளிதரன் இந்த தொகுப்பில் எழுதியுள்ளார். தோட்டத் தொழிலாளர் உத்தி மரக்கட்டையை தொழிற்சங்கக்காரனாய் அறிஞனாய் கவிஞனாய் வந்து சீவி சீவி கூர்மைப்படுத்தியவனே என சி வி வேலுப்பிள்ளையை கவிதையின் விழிக்கிறார் கவிஞர் சு. முரளிதரன். அமாவாசையாய் கிடந்த நம் நாட்டின் நாடோடி பாடல்களுக்கு கோடி நட்சத்திரம் பூட்டி கொடுத்த உனக்கு என்னையா கைமாறு என கேள்வியும் எழுப்புகிறார். மலையக இலக்கியத்தில் சி வி வேலுப்பிள்ளை இயல் என்ற ஒரு இயலே உருப்பெற்று இருப்பதாகவும் சி வி வேலுப்பிள்ளையின் நூற்றி ஐந்தாவது பிறந்த நாள் நினைவையொட்டிய கட்டுரையொன்றில் குறிப்பிட்டுள்ளார் சு. முரளிதரன். உன் இறுதி லட்சிய கனவுகளை ஜீவா அண்ணன் சொல்லும்போது மானசீகமாய் என் தலை உன் பாதங்களில் பதியும் என கவிஞர் சிவியின் பாதங்களில் பணியும் கவிஞர் சு. முரளிதரன் இங்கே ஜீவா அண்ணன் என விழிப்பது கலைஞர் எழுத்தாளர் அந்தனி ஜீவா அவர்களேயாகும். அந்தனி ஜீவா எப்போதும் இலக்கியத்துக்கு இளைய வரவுகளை உற்சாகப்படுத்துபவர். எண்பதுகளில் கவிஞர் சு. முரளிதரன் ஒரு இளம் வரவாக வந்தபோது அவரை வரவேற்று உற்சாகப்படுத்தியுள்ளார் என்பதற்கு இந்த கவிதை வரிகள் ஒரு சான்று. தியாக யந்திரங்கள் எனும் இந்த கவிதை தொகுதியை பதிப்பித்தவரும் அந்தனி ஜீவா அவர்களே. மலையகம் வெளியீட்டகம், ஐம்பத்தேழு மஹிந்த பிளேஸ், கொழும்பு ஆறு. இதுவே அந்தனி ஜீவா அவர்களின் இல்லமும் ஆகும். இந்நூலினை பதிப்பிக்க முன்வந்ததோடு மலையக கலை இலக்கிய பேரவையின் மாநாட்டில் வெளியிடவும் ஏற்பாடு செய்த இம்மண்ணின் ஜீவனுள்ள கலைஞர்களுள் ஒருவரான அந்தனி ஜீவா அவர்களுக்கு என்றென்றும் கடமைப்பட்டுள்ளேன் என தனதுரையிலே சு. முரளிதரன் குறிப்பிட்டிருப்பது இங்கே சான்றாகிறது. இந்த நூல் மட்டுமல்லாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் கூடைக்குள் தேசம் எனும் சு. முரளிதரின் ஹைக்கூ பாணியிலான கவிதை தொகுதியையும் ரெண்டாயிரத்தி ஒன்றில் தீவகத்து ஊமைகள் எனும் மலையக மக்களுக்காக உயிர் நீத்த தியாகிகளை பரவலாக நினைவுபடுத்தும் சு. முரளிதரனின் கவிதை தொகுப்பையும் அந்தனி ஜீவாவின் மலையக வெளியீட்டகமே வெளியிட்டு வைத்தது. தீவகத்து ஊமைகள் எனும் இவரது கவிதை தொகுதியில் திரும்பி பார்க்க வேண்டிய தியாகங்கள் எனும் கவிதையில் கோவிந்தன் லட்சுமணன் மார்க்கண்டேயர்கள் இல்லை, புதிய மார்க்கம் கண்டவர்கள் என எழுதியுள்ளார்.
தொகுப்பின் தலைப்பான தீவகத்து ஊமைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் முல்லோயா கோவிந்தன் முதல் பல தியாகிகளின் இழப்பு காரணத்தை கவிதையூடே பதிவு செய்யும் நீண்டதொரு கவிதையாக அமைகிறது. உரிமை போராட்டத்தில் உயிர்நீத்த தியாகிகள் எனும் மாத்தளை ரோகிணியின் கட்டுரை தொகுப்பு நூல் தியாகிகளின் தகவல்களை பதிவு செய்ய சு. முரளிதரனின் இந்த கவிதை அவர்கள் பற்றிய உணர்வை பதிவு செய்வதாக அமைவது சிறப்புக்குரியது. சங்கங்களுக்காக செத்தது போதும், இனி எங்களுக்காக சாவோம் என எழுதப்பட்ட முதல் அத்தியாயம் சிவனு லட்சுமணன் என மலையக மண்ணுக்காய் உயிர் நீத்த பல தியாகிகளை நினைவு கூர்ந்து செல்லும் கவிதை இவ்வாறு நிறைவு பெறுகிறது. வயிற்று வலியால் இறந்தவர்களுக்கு வானுயர சிலை அமைத்து ஆளுயர மாலை போடுவதை நிறுத்துங்கள். பொறுப்புணர்வோடு இந்த இரத்த சகாப்தத்துள் பூத்திருக்கும் புனித புதைகுழிகளுக்கும் கொஞ்சம் பூத்துவுங்கள். அங்கே புதைந்திருப்பது மரணங்கள் மட்டுமல்ல, உங்கள் மனசாட்சிகளும் தான் என மலையக உரிமை போராட்டத்தில் உயிர்நீத்த தியாகிகளை நினைவு கூற அழைக்கிறார். இதே தொகுப்பில் வரும் மௌனத்துக்கு வயது நூற்றி அறுபது இலக்கிய உலகில் பலராலும் சிலாகித்து பேசப்பட்ட கவிதை. நான்கிற்கும் அதிகமான தலைமுறைகள் மூச்சடக்கியிருந்திட உன் மௌனத்துக்கு வயது நூற்றி அறுபது எனத் தொடங்கி ஒரு நாள் உன் மௌனப்பாரம் பொறுக்காது மலைக்காற்று பூ பெய்தும், அன்று மரங்கள் வீழும், மதகுகள் உடையும், மலைகளும் தகர்ந்து போம் என எண்ணும் என் மனமும் யுகாந்தரமாய் நீடித்த இந்த மௌனத்துக்கு அர்த்தம் அம்மட்டோ எனக் கேட்டு மௌனிக்கும் என முடியும் அந்த கவிதை. மலையகத்தின் ஐந்தாவது தலைமுறையினர் வாழும் இன்றைய இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அந்த மௌனத்திற்கு வயது இருநூறு ஆகிவிட்டது. மலையகம் இருநூறு என பரவலாக பேசப்படுவதால் அந்த மௌனம் இலேசாக கலைப்படுகிறது எனலாம். ஆனாலும் மலைகளின் மௌனத்தை மொழிபெயர்க்கவும் பூகோள காற்றில் பரப்பவும் இன்னும் பல்லாயிரம் மலையக கவிதைகள் வேண்டப்படுகின்றன. மலையக கவிதை இலக்கியச் செல்நெறி தொடரும். நன்றி.